அன்பாக இருக்கணும், பேசணும், கொல்லணும், நேரத்தை செலவிடணும், உனக்கு என்ன பிரச்சனை எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும். இது மாதிரி இல்லாமல் மனஸ்தாபங்களோட அப்படியே வாழ்றது போது நம்ம இதை யார்கிட்டயாவது போய் நம்ம அதை பகிர்ந்துக்கும் போது அங்கே டைவெர்ட் ஆகி அவங்க அந்த கேரிங்கை கொடுத்து தான் இவங்களுடைய வாழ்க்கை இப்படி போகுது, இவங்களுடைய வாழ்க்கையும் இப்படி போகுது.
அந்த ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுனால.
கண்டிப்பாக அது அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் இதனால தான் வந்து மேஜர் ஃபால்ட்டாக வந்து லைஃப்பில் எல்லாருக்குமே இருக்குது. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவனுக்குன்னு பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாமே வந்து இப்போ தன்னை நம்பி வந்த பொண்ணுக்கும் எல்லாமே செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கு அடுத்து அவங்களுக்குன்னு ஒரு பேபிஸு அந்த மாதிரி வரும்போது அன்றாட வாழ்க்கையும் பார்க்கணும், அப்புறம் வந்து குழந்தைங்களுடைய தேவைகளையும் பார்க்கணுன்னும் போது பொருளாதாரத்தில் சிக்கி தவிக்கும் போது ஒரு சில டைமில் வந்து கடனை உடனே வாங்கி மேட்ச் பண்ண முடியும். பட் எல்லா நேரமும் முடியுமான்னா முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது பொருளாதாரத்தின் அடிப்படையில் தாக்கலான வழக்குகள் பெரும்பாலும் நிறைய. வாழணும்னு நினைக்கிறவங்க யாரும் நீதிமன்றத்தை தேடி வரமாட்டாங்க. வாழ வேண்டாம்னு நினைக்கிறவங்க நீதிமன்றத்தை நாடிட்டாங்க அப்படின்னா இருக்குமே ஆல்ரெடி அவங்க ஒரு முடிவு எடுத்திருப்பாங்கன்னு தான் அர்த்தம். நீதிமன்றத்தோட ஆணைக்காக அவங்க காத்திருப்பாங்க. இந்த பணி செய்கிற இடங்கள்லையும் சரி, வெளியில் போகிற இடங்கள்லையும் சரி, இந்த அஃபேர்ன்ற ஒரு விஷயந்தான் வந்து மேஜராக வந்து ஒருத்தனுடைய வாழ்க்கையை அழிக்குது.
ஆமாம் ஆமாம். PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை எல்லாருமே சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மளோட நேர்காணலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சட்ட போராளி நம்மளோட ரவி அண்ணா தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாகவே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு நடுவுலேயே வந்துட்டு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டைவர்ஸ்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி ஹஸ்பண்ட் வந்துட்டு எந்த மாதிரியான ஒரு குற்றம் சாட்டுறாருன்னா, இவங்களுக்கு வந்துட்டு மெரிச்சல் அஃபேர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, இவங்க வந்துட்டு கள்ள தொடர்பு எல்லாம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒய்ஃப் என்ன மாதிரியான குற்றங்கள் சாட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்துட்டு எனக்கு வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்க, அதே மாதிரி டொமஸ்டிக் வயலன்ஸ்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இது கோர்ட்டுக்கு போகும்போது இன்கேஸ் வந்துட்டு இது சரியாக இருந்தாலும் சரி இல்லை தவறாக இருந்தாலும் சரி, எப்படி நான் கோர்ட்டில் ப்ரூஃப் பண்ணுறாங்க? இதுக்கு ஜஸ்டிஸ் எப்படி வருது?
ஜஸ்டிஸ் எப்படி வருது பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாகவே வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க வாழ்கிற வாழ்க்கையும் சரி, திருமணத்துக்கு பிற்பாடு அவங்க வாழ்கிற வாழ்க்கை முற்றிலும் வந்து வேறுபட்டது. இதுக்கு முன்னாடி வந்து சுதந்திரமாக இருந்திருப்பாங்க, தாய் தகப்பனாரோட சொல் பேச்சில் இருந்திருப்பாங்க, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதே போல் தான் க அந்த பையனும் சரி அதே போல் சுதந்திரமாக இருந்திருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, அவங்களுக்கு தேவையானதை செய்வாங்க. அப்படின்னு ஒரு இல்லற வாழ்க்கை, ஒரு திருமண வாழ்க்கையில் அவங்க ஈடுபடுறாங்க அப்படின்போது அது முற்றிலுமே வந்து மாறுபட்டது. அதை வந்து அவங்க ஆரம்ப கட்டத்துலேருந்து அவங்க கொஞ்சம் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி போகிறதுக்கு அவங்களுக்கு அந்த அனுபவம் இருந்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கையானது நிலையாக நிற்கும். இதுக்கிடையில் என்ன ஆகிப்படுதுன்னா, ஆரம்பத்தில் இந்த திருமணம் ஆகும்போது என்ன ஆகிடுது, கணவன் மனைவி வந்து அந்யோன்யமாக வாழ்கிறாங்க. இவங்களுக்கு என்ன ஆகிப்படுதுன்னா, புதுசாக வந்து இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா இருக்கும்போது தான் இவங்க இவங்கள பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, அவங்கள பற்றி இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கிடையில் வந்து எல்லாருடைய லைஃப்லையுமே வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாருக்குமே வரதான் செய்யும். இதுக்கிடையில் அந்த பிரச்சனைகள் வரும்போது இந்த பெரியவங்க அவங்களாம் யாரும் தலையிடாமல் இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனைகளானது முற்றிலும் வந்து அங்கேயே சால்வ் ஆகிடும், அந்த கணவன் மனைவிகளுக்குள்ளேயே சால்வ் ஆகிடும். பெரும்பாலும் வந்து இந்த விஷயங்கள் வந்து வெளியே கொண்டு போகிறதுனால நிறைய பேருடைய தவறான ஆலோசனைகள் வழங்குறதுனால தான் வந்து விவாகரத்து வழக்கில் போய் நிற்கிது. இந்த விவாகரத்து வழக்கு கூட பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் விவாகரத்து ஏன் போடுறாங்கன்னா, தன்னுடைய சுதந்திரத்தில் இவர் தலையிடுறாரு, என்னுடைய சுதந்திரத்தில் இவங்க தலையிடுறாங்க அப்படின்ற ஒரு பெரிய மேஜர் பாயிண்ட்டை வச்சு தான் இந்த விவாகரத்துக்கே விவாகரத்துக்கே அவங்க போகிறாங்க. அதுலேயும் நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா கணவர்கிட்ட இருந்து மெயின்டெனன்ஸ் வாங்கணுன்ற ஒரே காரணத்துக்காகவே வந்து பல பேர் வந்து விவாகரத்துக்கு போகிறாங்க. அப்படி போகிறதுனால தன்னுடைய வாழ்க்கை போதுன்றதை யோசிக்காமல் தான் வாழ்கிறதுக்கு சுதந்திரமாக இருந்தால் போதும், எனக்கு வந்து மாதம் மாதம் வருமானம் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இது வந்து முற்றிலும் வந்து தவறான ஒரு போக்கு. என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் வந்து அது விவாகரத்து வந்து தீர்வாக்காது. வாழ்கிற வாழ்க்கை நம்ம முழுமையாக வாழ்ந்து முடிக்கணும். நம்ம பிள்ளைகளும் வந்து அதை பார்த்து நம்ம அம்மா அப்பா எப்படி வாழ்ந்தாங்கன்ற அவங்களும் அந்த தலைமுறையை வந்து நல்லபடியாக வாழ்ந்து அந்த லைஃப்பை முடிக்கணும். இதுதான் வந்து ஒரு நல்ல விஷயமே தவிர விவாகரத்துக்கு வந்து போகிறது முற்றிலும் தவறு. விவாகரத்தில் மு முடிவாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்க, எந்த பிரச்சனைக்குமே வந்து ஆரம்பத்தில் இவங்க ரெண்டு பேருமே வந்து மனசை விட்டு பேசிட்டாங்க. கணவன் மனைவி வந்து தினந்தோறும் வந்து பணி முடிச்சுட்டு வந்து அவங்க நேரத்தை ஒதுக்கி அவங்க பேசுகிறாங்க, பிள்ளைகளோட அவங்க வந்து நேரத்தை வீணடிக்கிறாங்கனாக்கா எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து விவாகரத்து வந்து வரவே வராது. அந்த மாதிரி ஒரு வார்த்தையே அவங்க வாழ்க்கையில் வந்து வரவே வராது. இவங்களே அதை வந்து இடையூறு பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சம்பவங்கள் தான் இது. இதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஃபயர், இந்த பணி செய்கிற இடங்கள்லையும் சரி, வெளியில் போகிற இடங்கள்லையும் சரி, இந்த அஃபயர்ன்ற ஒரு விஷயந்தான் வந்து மேஜராக வந்து ஒருத்தனுடைய வாழ்க்கையை அழிக்குது.
ஆமாம் ஆமாம்,
இது எதனால ஏற்படுது அப்படின்னாக்கா, நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நம்மக்கிட்ட அன்பாக, கணவன் மனைவி இருவருக்குமே இது பொருந்தும். அன்பாக இருக்கணும், பேசணும், கொல்லணும், நேரத்தை செலவிடணும், உனக்கு என்ன பிரச்சனை எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும். இது மாதிரி இல்லாமல் மனஸ்தாபங்களோடு அப்படியே வாழ்றது போது நம்ம இதை யார்கிட்டயாவது போய் நம்ம அதை பகிர்ந்துக்கும் போது அங்கே டைவெர்ட் ஆகி அவங்க அந்த கேரிங்கை கொடுத்து தான் இவங்களுடைய வாழ்க்கை இப்படி போகுது, இவங்களுடைய வாழ்க்கையும் இப்படி போகுது.
அந்த ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுனால.
கண்டிப்பாக அது அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இதனால தான் வந்து மேஜர் ஃபால்ட்டாக வந்து லைஃப்பில் எல்லாருக்குமே இருக்குது. இதை வந்து தவிர்க்கணுன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க நேரத்தை ஒதுக்கி பேசினா மட்டும்தான் இந்த விவாகரத்தை வந்து ஒழிக்க முடியும். சில பேர் வேணும்னே வந்து விவாகரத்துக்கு போகிறாங்க. நான் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கணும், இவங்க குடும்பத்தாரை நம்ம அசிங்கப்படுத்தணும், இவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்றலாம். வா இப்போ வாழ் முதல் திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்க கூட வாழ்ந்து சந்தோஷமாக இருந்து அந்த லைஃப்பை முழுமையாக முடிக்கிறதை விட இன்னொருத்தனை தேடி வந்து அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கிறது எந்த வகையிலையும் வந்து நல்லா இருக்கா. சில பேர் வாழ்க்கைக்கு அது வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அது ஏற்புடையதாக இருக்கும். வேண்டும்னே பழி வாங்கணுன்ற நோக்கத்துக்கு போகிறது மிகவும் தவறானது.
அதான் இப்போ வந்துட்டு இது இது இன்கேஸ் வந்துட்டு இப்போ ஒரு ஒரு ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒரு கேஸ் ஒன்று கொடுக்குறாங்க. இன்கேஸ் அந்த கேஸ் உண்மையாக இருந்தால் அதுக்கு எந்த மாதிரியான ஜஸ்டிஸ் கொடுக்குறாங்க, அதே மாதிரி வந்துட்டு அந்த கேஸ் பொய்யா இருந்தால் அதை எப்படி நிரூபிக்கிறாங்க, எப்படி ப்ரூஃப் பண்ணுறாங்க, இதுக்கு எந்த மாதிரியான ஜஸ்டிஸ் கொடுக்குறாங்க?
ஒரு பொய்யான வழக்கு ஜோடித்து அது வந்து நீதிமன்றம் வரைக்கும் போகுதுன்னா அப்படி போலியாக ஜோடிச்செல்லாம் போக முடியாது. அது நீதிமன்றம் ஆரம்ப கட்டத்திலே வந்து முழுமையாக விசாரணைக்கு ஏற்று தான் இந்த மனுவானது ஏற்கப்படுமா இல்லையான்றது ஆரம்பத்தில் நமக்கு சொல்லிடுவாங்க. அப்படியே அது அது வந்து நீதிமன்றத்துக்கு போகுது, நீதிமன்றத்தில் வந்து அது வழக்காக தொடருது அப்படின்னாக்கா உண்மைத்தன்மை இருக்குமா இருந்தால் நீதிமன்றத்தில் இவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, எனக்கு மெயின்டெனன்ஸ் வேணுமா, இல்லை விவாகரத்து வேணுமா, இல்லை இவர் இது போல் செயல்பட்டார், இல்லை என்னை தனியாக விடுங்க, நான் தனியாக வாழ்ந்துக்கிறேன், அவர்கிட்ட இருந்து எனக்கு விவாகரத்து வேணாம், எனக்கு மெயின்டெனன்ஸும் வேணான்ற பல விதமான வழக்குகள் வந்து குடும்ப நல நீதிமன்றங்களில் வந்து தாக்கல் செய்யப்படுது. இதில் வந்து பெரும்பாலும் வந்து பொய்யான வழக்குகள்ன்றது வந்து ரேர் கேசஸ் தான். ஆனால் அது அப்படிப்பட்ட வழக்குகளும் வருது. அது இறுதியில் வந்து நீதிமன்றத்துடைய நேரத்தை வீணடிக்கிறதும் அவங்களுடைய வாழ்க்கையை வீணடிக்கிறதும் வருடங்கள் வீணாக போகுது இல்லையா? லைஃப்பில் வந்து சேரணும் சேரக்கூடாதுன்றது அப்பயே முடிவு எடுத்துகிட்டு அதுக்கு நம்ம மியூச்சுவலாக டைவர்ஸ்க்கு போயிடலாம். ஒரு பொய்யான வழக்கை ஜோடிச்சு அது மாதிரி போகிறது வந்து நீதிமன்றத்தினா நீதிமன்றம் கண்டிப்பாக அதை தண்டிக்கும், கண்டிக்கும்.
அதான் அது எந்த மாதிரி தண்டிக்கும், எந்த மாதிரி கண்டிக்கும்?
அதாவது உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னாக்கா இவர் என்ன கேட்குறாரோ கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறதுக்கு தான் வந்து பெரும்பாலும் வந்து நீதிமன்றங்கள் முயற்சி செய்யும். அதுக்காக நமக்கு வந்து கவுன்சிலிங்லாம் இருக்குது, மீடியேஷன் போடுவாங்க, கவுன்சிலிங் இருக்குது, நிறைய ஆலோசனை வழங்குவாங்க. ஏதோ ஒரு கஷ்டத்தில் வந்து இவங்க இந்த மாதிரி வந்திருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு ஆக்ரோஷத்தில் இல்லை ஒரு எமோஷனலில் இவங்க வந்து நீதிமன்றத்தை நாடி இருப்பாங்க. அப்படி இப்போ இவங்க பேசி பார்த்தா என்ன ஆகும்னு சொல்லிட்டு கணவன் மனைவியை உட்கார வச்சு பேசுவாங்க. அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் குழந்தைங்களோட நலனை பாருங்கன்னு சொல்லிட்டு பேசுவாங்க. பல வழக்குகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கூட சமீபத்தில் எல்லாருமே பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு குழந்தைங்களோட நலனுக்காக ஒன்று சேர்ற ஃபேமிலிஸும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து எல்லாரையும் நம்ம அப்படி சொல்ல முடியாது. வாழணும்னு நினைக்கிறவங்க யாரும் நீதிமன்றத்தை தேடி வரமாட்டாங்க. வாழ வேண்டாம்னு நினைக்கிறவங்க நீதிமன்றத்தை நாடிட்டாங்க அப்படின்னா இருக்குமே ஆல்ரெடி அவங்க ஒரு முடிவு எடுத்திருப்பாங்கன்னு தான் அர்த்தம். நீதிமன்றத்தோட ஆணைக்காக அவங்க காத்திருப்பாங்க.
இல்லை, இது இப்போ பெரும்பாலும் வந்துட்டு அந்த கள்ள தொடர்பு அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் நடக்குதா, இல்லை வந்துட்டு சில பேர் காசுக்காக ஆசைப்பட்டுட்டு பண்ணுறாங்களா, இல்லை சில பேர் வந்துட்டு ரியலாகவே இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் எல்லாம் அதிகமாக ஃபேஸ் பண்ணுறாங்களா? இன்கேஸ் வந்துட்டு இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ் எந்த மாதிரியான டொமஸ்டிக் வயலன்ஸ் எல்லாம் இருக்கும்?
சார் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ரீசன்ஸுமே ஒவ்வொருத்தவங்க லைஃப்பில் ஒவ்வொரு மாதிரி சார். எல்லா ரீசன்ஸுமே இருக்குது. சில பேருக்கு அஃபேர் இருக்கும், சில பேருக்கு வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கும், சில பேர் பார்த்தீங்கன்னா டொம டொமஸ்டிக் வயலன்ஸ்னால வந்து பாதிக்கப்பட்டவங்களும் இருப்பாங்க. டொமஸ்டிக் வயலன்ஸ் மேஜராக வந்து என்ன சார், அந்த அந்த கணவருடைய குடும்பத்தாரை வந்து தான் சேர்ப்பாங்க. அதுக்கு தான் டொமஸ்டிக் வயலன்ஸ் இருக்கும். அதுவுமே இப்போல்லாம் எதுவுமே கிடையாது. நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றறிக்கையே இருக்குது. அதாவது ஒரு கணவன் மீது வந்து அவங்களுக்கு ஏதாவது கோபத்தாமல் இல்லை இல்லற வாழ்க்கையில் சண்டை வருது, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வருது அப்படின்னாக்கா கணவன் மீது தான் புகார் கொடுக்கணுமே தவிர அந்த தாய் தகப்பனார் மீது புகார் அளிக்கக்கூடாது, அவங்க பேர்லாம் எஃப்ஐஆரில் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கை இருக்குது சார். அதாவது என்ன பழி வாங்கணுன்ற மோட்டிவில் ஒரு குடும்பத்தை சிதைக்கக்கூடாதுன்றதுக்கான எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகள் தான் இது.
இல்லை, சில டைம் வந்துட்டு அந்த சொத்துக்காக ஆசைப்பட்டு கூட பண்ணுவாங்கல்ல.
ஆ அப்படியும் இருக்காங்க. சில பேர் வந்து சொத்துக்காக ஆசைப்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் பட் என்ன மாதிரியான சூழ்நிலைகள்ல அவங்க அதை அப்படி அணுகுறாங்கன்னு இருக்கும். சில பேர் வந்து குடும்பத்தை கவனிக்காமல் அவர் வந்து அவருடைய சந்தோஷத்துக்காக எல்லாத்தையும் பண்ணி எல்லாத்தையும் இழக்கிறாரு, குடும்பத்தை கவனிக்கல, பிள்ளைகள் இருக்குது, வருங்காலத்தில் எப்படி என்ன ஆகும்னு தெரிஞ்சு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து மெயின்டெனன்ஸுக்கு போவாங்க. அவங்களோட நியாயங்களை வந்து லீகலாகவே கேட்டு வாங்குவாங்க நீதிமன்றத்தின் மூலமாக.
இப்போ நீங்கள் ஒரு லாயராக இருக்கும்போது நீங்கள் டெஃபினட்டாக வந்துட்டு இந்த மாதிரி கேஸை சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் இது டிவோர்ஸ்ல எந்த மாதிரியான கேஸ் எல்லாம் சந்திச்சிருக்கீங்க? சந்திச்சு ஷாக்கான விஷயங்கள், ஐயோயோ இப்படி எல்லாமாப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்பவே ஷாக்கான விஷயங்கள்,
இல்லைன்னாப்பா அப்படி பார்த்தாக்கா பல வழக்குகள் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்களும் சரி பல வழக்குகள் எடுத்திருக்காங்க. எல்லாமே நீதிமன்றத்தில் வந்து உரையாடும் போது ஒவ்வொரு கேஸும் மாறுபட்டதாக இருக்கும். என்னோடய கேஸில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான் ஆலோசனை வழங்குவேன், அவங்கள சேர்த்து வைக்க தான் பார்ப்பேன். ஆனால் முடியாத பட்சத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் உண்மையாகவே அந்த கஷ்டங்கள் துயரங்கள் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னாக்கா, இல்லை ஒருத்தர் ஒருத்தர் மனசு ஒத்து போகல, இல்லை நாங்கள் பிரிஞ்சே ஆகணும் அப்படின்னு வர்றவங்களுக்கு மட்டும்தான் நான் அந்த விவாகரத்து வழக்கை எடுத்து நடத்தி தருவேனே தவிர ஆரம்ப கட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு நான் சேர்த்து வைக்க தான் பார்ப்பேன். சேர்த்து வைக்க முடியாத வழக்குகளுக்கு நான் விவாகரத்து வாங்கி கொடுத்துருக்கேன், இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லை எந்த மாதிரியான கேஸ் எல்லாம் சந்திச்சிருக்கீங்க? லைக் நீங்கள் ரொம்பவே ஷாக் ஆனது.
ஆ என்ன மாதிரி கேசஸ் அப்படின்னாக்கா பெரும்பாலும் வந்து பொருளாதார ரீதியாக அவங்க ப பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஃபைனான்ஸ் வந்து ரொம்ப மேஜர் வாழ்க்கையில் வந்து. அதாவது அதான் சொல்கிறேனே, before marriage, after marriage. After மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவனுக்குன்னு பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாமே வந்து இப்போ தன்னை நம்பி வந்த பொண்ணுக்கும் எல்லாமே செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கு அடுத்து அவங்களுக்குன்னு ஒரு பேபிஸு அந்த மாதிரி வரும்போது அன்றாட வாழ்க்கையும் பார்க்கணும், அப்புறம் வந்து குழந்தைங்களுடைய தேவைகளையும் பார்க்கணுன்னும் போது பொருளாதாரத்தில் சிக்கி தவிக்கும் போது ஒரு சில டைமில் வந்து கடனை உடனே வாங்கி மேட்ச் பண்ண முடியும். பட் எல்லா நேரமும் முடியுமான்னா முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது பொருளாதாரத்தின் அடிப்படையில் தாக்கலான வழக்குகளை பெரும்பாலும் நிறைய. அது வந்து ஆண் ஆ ஆண்கள் வந்து எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் பெண்களும் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கை கொடுத்து அரவணைச்சு இந்த மாதிரி நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை இப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு வாழ்கிற குடும்பங்களும் உண்டு. அப்படிப்பட்ட குடும்பங்கள் இருந்ததுனாக்கா விவாகரத்துலாம் வராது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச பொருளாதார ரீதியான வளர்ந்த வழக்குகள் தான் அதிகம். அஃபயர் அப்படின்ற வழக்குகள் வந்து வரும். அதுக்கு நம்ம ஆலோசனை சொல்லி வழங்கணுமா, இதுக்காக இந்த குடும்பத்தை நீக்கி எடுத்துக்கணும்னா நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்லி சேர்த்து வச்ச குடும்பங்களும் ஒரு இருக்குது.
இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியுமா? அந்த அஃபேர்னு சொல்லிட்டு சொன்னீங்கல்ல, இது எப்படி வந்து உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க, இதை நீங்கள் எப்படி லீட் பண்ணுவீங்க, எப்படி பேசுவீங்க?
ம்
இல்லை எனக்கு அதையும் தாண்டி டிவோர்ஸ் தான் வேணும்னு சொன்னால் நீங்கள் எப்படி அதை மேஜஸ்டி கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு ப்ரூஃப் பண்ணிவிட்டு ஜஸ்டிஸே வாங்கி கொடுக்குறீங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு விவ ஒரு டைவர்ஸே வாங்கி கொடுக்குறீங்க?
பொதுவாக வந்து திருமண வாழ்க்கையில் வந்து கசப்புத்தன்மை ஏற்படும் போது அவங்களுக்கு எப்படி அந்த அஃபயர் உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க வாழ்க்கையிலே இவங்க சந்தித்த சில பிரச்சனைகள் மாதிரி அடுத்த ஃபேமிலியில் அவங்க வேலை செய்கிற இடங்கள்லேயே எங்கேயாவது அது வந்து பேசும்போது அவங்க அதை பகிர்ந்துக்கும் போது மேட்ச் ஆகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் இங்கே இருக்கிற கசப்பு தன்மைகளை மறக்கிறதுக்காக அவங்க வந்து பயணம் பண்ணுறது தான் அது வந்து ஒரு தவறான இதில் போய் முடியுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, ஆரம்பத்தில் திருமணம் ஆன புதுசில் எப்படி மனைவி கிட்ட அந்த அந்யோன்யம் அந்த காதல் இருக்குமோ அது மாதிரி இவங்களுக்கு கசப்புத்தன்மை ஏற்பட்டு இன்னொருத்தவங்கிட்ட பழகுமோ அந்த புது காதல், அந்த புது காதலுக்கு எப்பவுமே ஒரு மவுசு உண்டு.
காதல் மலரும். ஆமா,
உங்களுக்கு தெரியாதது இல்லை, எப்பவுமே அந்த புது காதலுக்கு ஒரு மவுசு உண்டு.
இல்லை எனக்கு கல்யாணம் இல்லை, எனக்கு தெரியும்.
அதன்
உப்பெல்லாம் உப்பெல்லாம்.
அதனுடைய அடி அதை அடிப்படையாக வச்சு தான் அவங்களுக்கு அந்த ஆரம்ப க காலகட்டத்தில் வந்து அது இனிப்பாக இருக்கவே அந்த பழசை மறக்கிறதுக்காக அவங்க இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது அது தவறாக போய் முடியுது. சில பேருக்கு வந்து அந்த ரெண்டாவது அஃபேர்லேயே பிடிச்சி போயிடும். திருமண வாழ்க்கை வரைக்கும் போன லைஃப்பெல்லாம் இருக்குது. முதல் திருமணத்தை நிராகரிச்சுட்டு அதை முறையாக விவாகரத்து வாங்கிக்கிட்டு ரெண்டாவது வாழ்க்கை தொடர்ந்து வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. ரெண்டாவது திருமணம் ஆகி இருந்து இன்னொருத்தவங்க இந்த மாதிரி அஃபேர் வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா, அப்படி இருக்கும்போது அதில் அந்த மாதிரி அஃபேர் இருக்குல்ல வந்து ஒரு முழுமையாக ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்த வாழ்க்கை மாதிரியான வாழ்க்கையுடைய நன்மைகளை அவங்க பெறது பெறக்கூடிய விஷயங்கள் வந்து மிகவும் கடினம் தான். இப்போ அந்த மாதிரி இல்லீகல் அஃபேரில் இருக்கிறாங்க, ஒரு குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுக்கான சட்டங்கள் வந்து மிக குறைவாக தான் இருக்குது. சட்ட ரீதியாக அவங்க வந்து பலன்கள் பெறணும்னா மிகவும் கடினம் தான். இதே நமக்கு ஆரம்பத்தில் இருக்கிற வாழ்க்கை அப்படின்னாக்கா அதுக்குண்டான எல்லா பெனிஃபிட்ஸுமே வந்து லால கிளியராக கொடுத்துருக்குறான்.
ஆனால் இன்னும் ஒரே ஒரு விஷயம், இப்போ வந்துட்டு இன்னொரு லா ஒன்று பாஸ் பண்ணாங்க. என்னன்னா, <clears throat> இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இல்லை ஹஸ்பண்டுக்கும் சரி இல்லை ஒய்ஃப்க்கும் சரி, யார் கூடயாவது வந்துட்டு ஒரு ஒரு அஃபேர் ஒன்று வந்துச்சுன்னா அந்த அஃபேர் கூட இருக்கிற பர்சனை நம்மளால வந்துட்டு போயிட்டு கேஸ் கொடுக்க முடியாது.
ம் ஆமாம், இப்போ வந்து ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க, ஹஸ்பண்டுக்கோ ஒய்ஃபுக்கோ ஒரு அஃபேர் இருக்குது, அது தெரிய வருது அப்படின்னா அவங்க போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அது இன்வாலிட் தான், அதை எடுத்துக்க மாட்டாங்க.
அது உண்மையா இல்லை வந்துட்டு அந்த ப்ரொசீஜர் எப்படி,
அவங்க நேரடியாக அப்ரோச் பண்ண வேண்டியது நீதிமன்றத்தை தான். நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணி அவங்க வந்து முறையாக இருக்கிற சம்பவங்களை விஷயங்களை சொல்லி அது விவாகரத்தில் தான் போய் முடியும், இதில் வேறு ஒன்றுமே கிடையாது.
அது எப்படி எப்படி ப்ரொசீட் அது எப்படி நடக்கும்? ஓ, அது ஆக்சுவலி அவங்க வந்துட்டு ப்ரூஃப் பண்ணிட்டாங்க இவங்களுக்கு வந்துட்டு இன்னொரு லீகல் இல்லீகல் அஃபேர் இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ஒருத்தர் ஆமாம் இருக்க இருக்குன்னு சொல்லிட்டாங்கனாலுமே இந்த இந்த வாழ்க்கையானது ஆட்டோமேட்டிக்காக உடையுது.
அப்போது
அப்படி இருக்கும்போது அவங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டு அப்படி இருக்கும்போது
கோர்ட்டில் இது எப்படி ஜஸ்டிஸ் பண்ணுவாங்க? இது ரெண்டு தரப்புலேயே இருக்கிறவங்களை கேட்பாங்களா, இல்லை இன்னொரு பர்சன் இன்வால்வ் ஆயிருக்காங்களா அவங்களையும் கூப்பிட்டு?
ஆமாம் ரெண்டு த ரெண்டு தரப்புலையுமே கூப்பிட்டு ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு விசாரித்து உண்மைத்தன்மையை பார்த்துட்டு இவங்களுடைய குற்றச்சாட்டு என்ன, இவங்களுடைய குற்றச்சாட்டு சொல்கிறது ஏற்புடையதா, உண்மைத்தன்மை என்ன ஏதுன்னு கேட்டு எதனால் இந்த மாதிரிலாம் ஏற்பட்டுச்சான்னும் போது அவர் அவர் சொல்கிற அலிகேஷன்ஸு அவர் சொல்கிற சில விஷயங்கள் கரெக்டாக இருக்குமே. ஆனால் அவர் மனைவி மீது என்னென்ன சொல்கிறாருன்றதை வச்சுட்டு ரெண்டுத்தையும் ஆராய்ஞ்சு தான் வந்து நீதிமன்றம் வந்து ஒரு இறுதி தீர்ப்பை கொடுக்குமே தவிர கண்மூடித்தனமெல்லாம் யாரும் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வைக்க பார்ப்பாங்க. இல்லாத பட்சத்தில் தான் அந்த விவாகரத்து வந்து அவங்களுக்கு போய் சென்றடையும்.
ஓகே, நான் சட்ட போராளியான் ரவி அண்ணா, நம்மளை இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் சூப்பராக பேசுனீங்க. டிவோர்ஸும் சரி இல்லீகல் அஃபேர்ஸை பற்றி ரொம்ப எலாபரேட் பண்ணி சூப்பராக பேசுனீங்க. மீண்டும் உங்களை இன்னொரு நகல் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றிண்ணா.